வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இது வந்து ஒரு செப்பரேட் வீடியோ. என்ன வீடியோ அப்படின்னா, F I S உடைய பொசிஷன், கிளைண்டோடைய பொசிஷன், டொமஸ்டிக்கோடைய பொசிஷன் இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் எப்படி வந்து நம்ம வந்து பார்க்கறது, இதை பற்றி நான் வந்து ஒரு டீட்டெயிலான ஒரு வீடியோ ஆல்ரெடி நான் வந்து என்னுடைய யூடியூப்பில் போஸ்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் போயிட்டு அந்த பிளேலிஸ்ட்டை போயிட்டு செக் பண்ணிங்கன்னா இருக்கும். பட் அப்போ வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கம்மியாக இருந்தாங்க, around seventy seventy five thousand இருந்தாங்க. இப்போ வந்து almost one point five lakhs இருக்குதா இருக்கிறாங்க சப்ஸ்கிரைபர்ஸ். ஸோ நிறைய பேருக்கு தெரியறதுக்கு இல்லை. அதனால் எனக்கு ஒரு வாரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து மெயில் வருது. கமெண்ட் செக்ஷன்லேயும் நிறைய பேர் இதை பற்றி சொல்லுங்கள், நாங்கள் எங்கே போய் பார்க்குறது, நீங்கள் வந்து டெய்லி வீடியோ சொல்லவும் மாட்டேங்கிறீங்க, அதனால நாங்களே போய் பார்த்துக்குறோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அப்போ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் ஏற்கனவே போஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்கிறேன். பட் நிறைய பேர் கேட்டதுனால மறுபடியும் இதை வந்து நான் வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? அதாவது இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் F I S உடைய பொசிஷன் என்ன அப்படின்னு தான் தெரிஞ்சுக்கலாம். பட் இவங்க வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து Nifty வந்து ஷார்ட் கிரியேட் பண்ணிட்டு நிறைய வந்து கால் ஆப்ஷன் கூட வந்து பை பண்ணிக்கலாம், அது ஹெட்ஜிங்க்கு. ஸோ இதுதான் இந்த லெவல் வச்சு நம்ம வந்து அவங்க வந்து அதிகமாக ஷார்ட்டில் இருக்கிறாங்க, நானும் இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் ஷார்ட் போகிறேன் அப்படின்ட்டு பண்ண வேணாம். அவங்க வந்து ஹெட்ஜிங் பண்ணியிருப்பாங்க, நீங்களும் ஹெட்ஜ் பண்ணி பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனுக்கு அவங்க எவ்வளோ பொசிஷன் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. ஓகேங்களா? ஸோ அவங்க பொசிஷன் ஷார்ட்டில் இருக்கிறாங்க, லாங்கில் இருக்கிறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் பொசிஷன் எடுக்கட்டுமா அப்படின்லாம் யாரும் வந்து திங்க் பண்ணாதீங்க. அவங்க வந்து ஹெட்ஜ் பொசிஷனோட பண்ணுவாங்க, நீங்களும் ஹெட்ஜ் பொசிஷனோட பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம வள வளன்னு பேசாமல் டைரெக்டாக வந்து சாப்டருக்கு போயிடலாம். இப்போ வந்து நான் வந்து N S E வெப்சைட்டில் இருந்துட்டு அதை வந்து எப்படி பார்க்கணும், எக்ஸல் ஷீட்லேருந்து எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லித்தரேன். அது நீங்களே பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்சதை வந்து நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஓகேங்களா? அதுதான் நம்மளுடைய தமிழர் பண்பாடு. நமக்கு தெரிஞ்சது நமக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது இல்லை. அதனால நமக்கு தெரிஞ்சது நாலு பேர்த்துக்கு தெரியட்டும், அவங்களுக்கும் தெரியட்டும், அவங்களுக்கும் தெரி தெரிஞ்சால் தானே அவங்க இன்னும் நாலு பேருக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போ டைரெக்டாக சப்ஜெக்ட்டுக்கு போயிடலாம். இப்போ வந்து நாம் வந்து N S E website home பேஜில் இருக்கிறேன். ஓகேங்களா? இந்த ஹோம் பேஜில் பாருங்கள், டாப்பில் இந்த ஹாலிடேஸுக்கு பக்கத்தில் டெய்லி ரிப்போர்ட்ஸ் அப்படின்ட்டு இருக்கும். இந்த டெய்லி ரிப்போர்ட்ஸை வந்து கிளிக் பண்ணிக்காங்க. டெய்லி ரிப்போர்ட்ஸ் கிளிக் பண்ணோடனே இந்த சைடு பாருங்கள், கேபிட்டல் மார்க்கெட்ஸ், டெரிவேட்டிவ்ஸ் Market அப்படின்னு இருக்கும் பாருங்க. அதாவது ஆல் ரிப்போர்ட்ஸுக்கு கீழே இதில் வந்து டெரிவேட்டிவ் Market டை வந்து கிளிக் பண்ணிக்காங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்ததாக வந்து இந்த இடத்துல, அதாவது ஒரு நிமிஷம், எஸ், அப்படியே டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா reports for seventh February twenty twenty ஃபைவ்னு இருக்குது இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு கீழே வந்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து எஃப்என்டோ பொசிஷன். நீங்கள் வந்து கேபிட்டல் Market டாக டெரிவேட்டிவ்ஸானு முதல்ல செக் பண்ணிக்கோங்க. டெரிவேட்டிவ்ஸில் போனால் தான் அந்த டீட்டெயில்ஸ் கிடைக்கும். இதில் வந்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், F and O participate wise OpenInterest அப்படின்ட்டு இருக்கும். ஓகேங்களா? இதை போயிட்டு இங்கே வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இங்கே டவுன்லோட் பண்ண உடனே இந்த ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்காக நான் அது வந்து கொஞ்சம் ஃபாண்ட் சைஸ் வந்து பெருசு பண்ணிக்கிறேன். எயிட்டீனில் வச்சுட்டா ஓகே. ஒரு நிமிஷம், அதெல்லாம் ஆல்ட்ரு பண்ணிக்கிறேன் நான். பாருங்கள், இது வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன். அதான் இதில் வந்து future index long, future index short, அதாவது இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் இது வந்து எவ்வளோ லாங்கில் இருக்கிறாங்க, எவ்வளோ ஷார்ட்டில் இருக்கிறாங்கிற கான்ட்ராக்ட். இது வந்து ஒவ்வொன்றும் வந்து கான்ட்ராக்ட். அதே மாதிரி ஃபியூச்சரில் எவ்வளோ இருக்கிறாங்க, லாங்கில் எவ்வளோ இருக்கிறாங்க, ஷார்ட்டில் எவ்வளோ இருக்கிறாங்க, ஆப்ஷன் இண்டெக்ஸ் ஆப்ஷனில் எவ்வளோ லாங் எவ்வளோ ஷார்ட். அதே மாதிரி இண்டெக்ஸ் ஆப்ஷனில் புட்டில் எவ்வளோ ஷார்ட், புட்டில் எவ்வளோ லாங்கு, ஸ்டாக் ஆப்ஷனில் எவ்வளோ லாங்கு, இதெல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் நாம் வந்து இப்போ பார்க்க தேவையில்லை. உங்களுக்கு வந்து இந்த இந்த இதை மட்டும் நான் உங்களுக்கு வந்து எப்படிங்கிறத நான் பார்க்குறேன். நீங்கள் இல்லை நான் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக நான்லாம் க கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் போய் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ இதில் பாரு பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ஃபார்முலா ஒன்று உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்றேன். ஒரு ஃபார்முலா, இது ஜஸ்ட் ஒரு சின்ன ஃபார்முலா தான். அதாவது ஒரு பர்சன்டேஜ் எப்படி வந்து கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். பாட் டிவைடட் பை ப்ராக்கெட்டில் பாட் ப்ளஸ் சோல்டு, இது வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க, இன்ட்டு ஹண்ட்ரட், அதாவது பர்சன்டேஜுக்கு. ஓகேங்களா? அதாவது பையிங் எவ்வளவு, செல்லிங் எவ்வளவு, அது வந்து பர்சன்டேஜாக கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா ஹண்ட்ரட் போட்டுக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து பேசிக் ஃபார்முலா. இப்போ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நம்ம போட போகிறோம். இது வந்து நான் டெலிட் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து லாங்குன்னு டைப் பண்ணிக்கிறேன், இங்கே ஷார்ட்னு டைப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து கிளைண்ட்டு என்ன பொசிஷனில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நான் எக்ஸல் சீட்லேயே அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி போடுற மாதிரி பண்ணிக்கிறேன். ஈக்குவல் போட்டுக்கிட்டேன். ஓகேங்களா? ஈக்குவல் போட்டுக்கிட்டு இந்த இடத்துல வந்து கர்சரை வந்து வைங்க. அதாவது கிளைண்ட் பொசிஷன் வந்து இதுதானே லாங்கு, இண்டெக்ஸ் ஃபியூச்சர் லாங்கு. ஒரு நிமிஷம், இதுதானே இண்டெக்ஸ் ஃபியூச்சர் லாங்கு, இது வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சர் ஷார்ட்டு. ஓகே, இப்போ இந்த ஈக்குவல் போட்டுக்கிட்டேன். ஃபியூச்சர் இண்டெக்ஸில் long B three divided by bracket போட்டுக்காங்க, Future index long plus future index short, bracket வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து டேப் பண்ணீங்க அப்படின்னா செவன்ட்டி டூன்னு வந்துருக்குங்களா, point seven two one two சிக்ஸ்னு வருது. ஓகே, அதை விட்டுருங்க, லாஸ்ட் அந்த டெசிமல்லாம் வேணாம். பாயிண்ட் செவன் டூன்னு இருக்குது. இது வந்து ஹண்ட்ரடை இன்ட்டு பண்ணால் எவ்வளவு? Seventy two. அதனால் வந்து செவன்ட்டி டூ பர்சன்ட் லாங்கில் இருக்கிறாங்க. அப்போ செவன்ட்டி டூ பர்சன்ட் லாங்கில் இருக்கிறாங்கன்னா ஷார்ட் எவ்வளவு? Twenty eight percent. Simple, அவ்வளோதான். இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் வந்துடும். அதுக்கு அடுத்ததான் வந்து டொமஸ்டிக் ஈக்குவல் போட்டுக்கிட்டேன். டொமஸ்டிக் எவ்வளோ வாங்கியிருக்கிறாங்க அதை போட்டுக்கிட்டேன். அவங்க எவ்வளோ பை பண்ணிக்கிறாங்கன்ட்டு டிவைடட் பை ப்ராக்கெட் போட்டுக்கிட்டேன். அவங்க எவ்வளோ பை பண்ணிக்கிறாங்க ப்ளஸ் எவ்வளோ செல் பண்ணிக்கிறாங்க ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஒரு இது அடுத்த டேப் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா இவ்வளோ பொசிஷன் வந்துடும். பாயிண்ட் ஃபைவ் ஃபோர்னு வருது. அப்போ fifty four percent long, forty six percent short. நான் வந்து நான் வந்து மேக்ஸில் அவ்வளோ ஒரு புள்ளிலாம் கிடையாதுங்க, எனக்கு தெரிஞ்சதான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆனால் நான் வந்து டென்த்து மேக்ஸில் வந்து நைன்டி நைன் மார்க்குங்க. ஓகே, இப்போ வந்து எஃப்ஐஸ் லாங் எவ்வளோ எடுத்துருக்குறாங்க டிவைடட் பை எவ்வளோ லாங் எடுத்துருக்குறாங்க, எவ்வளோ ஷார்ட் க்ரியேட் பண்ணிக்கிறாங்க, ப்ராக்கெட் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், பாயிண்ட் ஒன் சிக்ஸ்னு இருக்குது. அப்போ சிக்ஸ்டீன் பர்சன்ட், இது வந்து எயிட்டி ஃபோர் பர்சன்ட் ஷார்ட்டில் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து ப்ரொப்ரேட்டர் எவ்வளோ லாங்கில் இருக்கிறாங்க divided by long plus short. Sorry, இது ஏதோ தப்பு பண்ணிட்டு நாட்டுது. தப்பு பண்ணிட்டுனா அது மாதிரி எரர் வரும். இப்போ மறுபடியும் போடுறேன். ஈக்குவல் எவ்வளோ பை பண்ணிக்கிறாங்க டிவைடட் பை ப்ராக்கெட் போட்டுக்கிறேன், எவ்வளோ பை பண்ணிக்கிறாங்க ப்ளஸ் எவ்வளோ செல் பண்ணிக்கிறாங்க, டேப் போட்டுட்டா sixty one sixty one percent thirty nine percent. Simple, முடிஞ்சுங்களா? இதை தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இது நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எவ்வளோ பொசிஷன் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து அர்ஜுன்கிட்ட நீங்கள் வந்து கேட்க தேவையில்லை. இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு அப்பப்போ நான் சொல்லிகிட்டு இருப்பேன். ஏன்னா எனக்கு வீடியோ போடுறதுக்கு கண்டென்ட் வேணும்ல. ஓகேங்களா? ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்கு நான் சொன்னேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.
வாவ், இந்த இன்ஃப்ளூயன்சருக்கு ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமா, அதனால தான் நான் இவர் சொல்ற டிப்ஸ்ல பணம் போட போறேன்.
அதிக ஃபாலோயர்ஸ் இருந்தா அவர் சொல்ற நிதி ஆலோசனையும் சரியாயிடுமா?
ஆனா அவர் இலவசமா ஆலோசனை சொல்றாரே.
யோசிங்க. இலவச ஆலோசனைக்கு பின்னாடி அவருக்கு வேற ஏதாவது பலன் இருந்தா? மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆலோசனையை ஃபாலோவர்ஸை பார்த்து இல்ல, திறமையை பார்த்து கேளுங்க. அதோட SEBI registered investment advisor கிட்ட மட்டும் கேளுங்க.